பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளோட JUS LEAP வச்சுருக்கோம். At the same time blue colour பேக்கும் இருக்குது, ஆரஞ்சு கலர் பேக்கும் இருக்குது, பிங்க் கலர் பேக்கும் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஈக்குவல் ரேஷியோவில் நம்ம வந்து வாட்டர் வந்து போர் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த டம்ளரில் வந்து லிக்விட் எடுத்திருக்கேன். இந்த வாட்டரை இதில் வந்து ஊற்றலாம், போர் பண்ணிக்கலாம். அதே அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆரஞ்சு கலர் பேக்லேயுமே நம்ம வந்து ஊற்றலாம். அதே அளவில் வந்து நம்மளோட ப்ளூ கலர்லேயும் ஊற்றலாம். அதே அளவில் நம்மளோட JUS LEAP நாப்கின்லையும் ஊற்றலாம். ஓகே, இப்போ which one is பெஸ்ட்டுன்னு நான் வந்து சொல்கிறேன். இது பிங்க் கலர் பேக்கெட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கையில் பாருங்கள், அப்படியே தெரியுது. ப்ளஸ் அவ்வளோ வாட்டர் வந்து கன்சியூம் பண்ணியிருக்குது. பாருங்கள், கை மறுபடியும் வெட்டாக்கிட்டேன். இதுலேயும் அவ்வளோ வாட்டர் வந்து கன்சியூம் பண்ணியிருக்கு. மறுபடியும் கையை வெட்டாக்கிட்டேன். நம்மளோட ப்ளூ கலர் பேக்லேயுமே வாட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ வந்திருக்குது. ஸோ ஃபைனலாக நம்மளோட JUS LEAP வந்து டெமோ காட்டிடலாம். கையை அகைன் நான் மறுபடியும் தொடச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். உண்மைக்கே எவ்வளோ எவ்வளோ சூப்பரான ஒரு ப்ராடக்ட் வந்து பாருங்கள், நம்மளோட கம்பெனிலேருந்து கொடுத்துட்ருக்குறாங்க. கையில் ஏதாவது ஒரு சொட்டு தண்ணி இருக்குதா? அகைன் நான் மறுபடியுமே தொடச்சிட்டு காட்டுறேன். இங்கே 8 பேர் என்னோட சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. 8 பேருக்குமே உங்களுக்கு பார்க்குறீங்களே, ஏதாவது கையில் ஒட்டி இருக்குதா?
இல்லக்கா.
இல்ல.
ஓகே, அதே டைமில் புளியறேன். நான் எவ்வளோ ப்ரெஸ் பண்ணி புளியறேன். இந்த இதில் ஊற்றுன மாதிரி இதில் ஏதாவது ஊற்றிருக்கா?
இல்லக்கா.
ஓகே, என் சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. இதில் எதுப்பா பெஸ்ட்டாக இருக்கு?
JUS LEAP.
Sir, கண்டிப்பாக இது பெஸ்ட்டாக பண்ணலாமா?
பெஸ்ட்டாக பண்ணலாம்.
சூப்பராக பண்ணலாமா? சூப்பராக பண்ணலாமா?
பண்ணலாம்.
சூப்பர், தேங்க்யூப்பா.